அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி முதல் சுக்கிரன் களத்தில் இறங்குறாருங்க. பல வருடங்களுக்கு பிறகு நிகழும் அரிதான ஒரு பெயர்ச்சியா இந்த சுக்கிர பெயர்ச்சி சிம்மராசினியர்களுக்கு நிகழ இருக்குது. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்வில் இது நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இந்த காலகட்ட கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் ராகுவும் குருவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. சிம்மத்தில் சூரியன் புதன் வக்ரகதியிலும் சுக்கிரன் வக்ரகதியிலும் சஞ்சரிக்கிறாங்க. துலாம் ராசியில் கேதுவும், கன்னியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறக்கூடிய தன்மை கொண்டது. அப்படிப்பட்ட சுக்கிரன் இப்போது வக்ரம் பெறுவது வருடத்தில் ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடிய ஒரு பெயர்ச்சியா அமைஞ்சிருக்குது. இந்த மாற்றம் மனித வாழ்வில் தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. மேலும் இந்த மாற்றம் சிலருக்கு அதிர்ஷ்டங்களையும் சிலருக்கு துரதிருஷ்டங்களாகவும் இருக்கும். சுக்கிர பகவான் கடகத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் சிம்மராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஒருவருக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு என்று பார்க்கும்போது செல்வம், சிற்றின்பம், இல்லற சுகம், ஆடம்பரம், வசதி வாய்ப்பு, சௌகரிய வாழ்க்கை என மற்ற நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அது மட்டுமில்லாமல் நவகிரகங்களில் சுக்கிரன் சுகத்தை தரக்கூடியவர், அதிர்ஷ்டம் கிடைக்க வழி வகுக்கக்கூடியவர், பணமழையில் நனையும் வாய்ப்பை தரக்கூடியவர் சுக்கிரன் மட்டும்தான். இப்படிப்பட்ட சுக்கிரன் சந்திரனோடு இணையும் போது சிலருக்கு நன்மைகள், பணவரவு, அதிர்ஷ்டம் ஆகியவற்றை ஏற்படுத்தி கொடுப்பாரு. சுகங்களை அள்ளி தரும் சுக்கிரனுக்கு நிகர் வேறு எந்த கிரகமும் கிடையாதுங்க. மற்ற கிரகங்களோடு இணையும் போது பலன்கள் மாறும் என்றாலும் கூட பல நல்ல பலன்களே அமையும் என்பது கிரகங்களுடைய ஒரு சஞ்சாரமா, குறிப்பா சுக்கிரனுடைய ஒரு சஞ்சாரமா அமைஞ்சிருக்குது. இப்படிப்பட்ட சுக்கிரன் சிம்மராசினியர்களுக்கு கடகராசியில் சஞ்சரிப்பதால என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு, இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்று பார்க்கும்போது வருமானம் உயர்வதற்கான வழி பிறக்குங்க. அவர்களுக்கு அழகு பிறக்க இருக்கு. ஆன்மீக பயணங்கள் ஏற்பட இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு பணவரவு அதிகரிக்கும். வேலை சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு அந்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. தடைப்பட்ட காரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. மன நிம்மதி குடும்ப ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் ஏற்படுங்க. பெற்றோர்களுடைய ஆதரவும் உறவினர்களுடைய ஒற்றுமையும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. சுறுசுறுப்பாக எந்த ஒரு காரியத்தையும் நீங்க கையாள இருக்கீங்க. சுப காரியங்கள் சம்பந்தமாக ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. அதே மாதிரி வீடு வசதிகள் அதிகரிக்க இருக்கு. ஆடம்பர பொருட்களை வாங்குவதற்கான முயற்சிகள் நீங்க ஈடுபட இருக்கீங்க. அதே மாதிரி கணவன் மனைவி உறவு மேம்படுங்க.
குடும்பத்தில் நற்காரியங்கள் நடைபெறுங்க. கூட்டு தொழில் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய சிம்ம ராசினருக்கு அந்த முயற்சிகள் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. இந்த வகையில வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்ட சிம்மராசினியர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது, இந்த காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதனான சூரியன் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிக்கிறாரு. அவரோடு சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களும் இணைந்து கூட்டு கிரக யோகத்தை உருவாக்குகிறார்கள். குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியில் பதிவது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். எனவே சிம்மராசினியர்களுக்கு இந்த காலகட்டங்களில் திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி நடைபெறுங்க. தன்னம்பிக்கை துளிர்விட இருக்கு. தனித்து இயங்குபவர்கள் பொருளாதார முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாகவும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைய இருக்காங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேர இருக்குதுங்க. இந்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த தருணம் அமைஞ்சிருக்குது. சிம்மராசினியர்களுக்கு கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கடகராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்க இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். தொழில் ஸ்தானாதிபதியான சுக்கிரன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது தொழில் மாற்றம் மற்றும் உத்தியோக மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. வாடகை கட்டடத்தில் இயங்கிய தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சியில் ஆர்வம் காட்ட இருக்கீங்க. பழைய பங்குதாரர்களை விலக்கிவிட்டு புதிய பங்குதாரர்களை சேர்த்து கொள்ள முன்வரக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த தருணம் அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கேட்ட மாறுதல்கள் கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வின் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து வேறொரு இடத்தில் வேலை பார்க்கும் சூழ்நிலையும் ஏற்படலாங்க. எந்த ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் அவற்றில் சிறந்த முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை மறந்துவிட வேண்டாம் என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாயினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு, அதாவது கன்னி ராசிக்கு செவ்வாய் செல்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் தனஸ்தானத்திற்கு வரும்போது பொருளாதாரம் விருத்தியாகுங்க. அதாவது இடம் வாங்குதல், வீடு வாங்குதல், மனை கட்டி ஏறும் அமைப்பு போன்றவற்றிற்கு அடித்தளம் அமையும் நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குதுங்க. தனஸ்தானத்தில் செவ்வாய் உலா வரும் போது பூமி விற்பனையாலும் பங்கு சந்தையாலும் லாபம் கிடைக்க இருக்குது. குடும்பத்தில் சகோதர வழி உறவு சச்சரவுகள் மாறி பாகப்பிரிவினைக்கு வழி பிறக்குங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இந்த காலகட்டங்களில் மகர ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது மகர ராசிக்கு வக்ர இயக்கத்தில் செயல்கிறாரு. வாக்கிய கணித ரீதியாக வரும் இந்த மாற்றம் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்க இருக்குதுங்க. கண்டக சனியில் இருந்து விடுபடுவதால கடுமையாக முயற்சித்தும் இதுவரை நடைபெறாத காரியங்கள் துரிதமாக நடைபெறுங்க.
இடம், பூமி சேர்க்கை, இல்லத்தில் சுபகாரியங்கள், தொழில் முன்னேற்றங்கள், உத்தியோகத்தில் சம்பள உயர்வு போன்றவை திருப்திகரமாக அமையுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகளும் செல்வாக்கும் அதிகரிக்கும். அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவோடு தனிப்பட்ட காரியங்களை தகுந்த விதத்தில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த தருணம் அமையிருக்குது. சிம்மராசினியர்களுக்கு புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக என்ன மாதிரியான சூழ்நிலைகள் நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது சிம்மத்தில் சஞ்சரித்து வரும் புதன் ஆவணி 15ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாகிறாரு. உங்களுடைய ராசிக்கு தனாலாபதிபதியான புதன் வக்ர நிவர்த்தியாவது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பொருளாதாரத்தில் உச்ச நிலையை சிம்ம ராசியை சேர்ந்த பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இந்த நேரத்துல புதனுடைய வக்ர நிவர்த்தி ஒரு பொன்னான ஒரு நேரமா அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் செய்யக்கூடிய சிம்மராசினருக்கு விருப்பத்தின்படியே லாபத்தை அடைய இருக்கீங்க. உத்தியோகத்தில் உள்ள சிம்மராசினியர்கள் உயர் பதவி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. சிம்மராசி சேர்ந்த கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேர இருக்குதுங்க. இதனால வருமானமும் அதிகரிக்க இருக்கு. சிம்மராசி சேர்ந்த மாணவ மாணவிகள் மகத்தான பலனை பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. சிம்மராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்க சரளமாகும், சொத்துக்கள் வாங்கும் யோகமும் உண்டாக இருக்கு. பணிபுரியும் இடத்தில் நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல குரு வக்ரம் பெறுகிறாரு. குருவினுடைய வக்ரத்தால் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும்னா, மேஷத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் கூடிய விரைவில் வக்ரம் பெற இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு பஞ்சம அஷ்டாதிபதியான குரு வக்ரம் பெற்றாலும் அவரது பார்வைக்கான பலன் திருப்திகரமாகவே இருக்குங்க. உங்களுடைய ராசியில் குருவினுடைய பார்வை பதிவதால இது ஒரு இனிய காலமாக அமையிருக்குது. என்றாலும் வரவை காட்டிலும் செலவு கொஞ்சம் கூடுதலாகவே தாங்க இருக்கும். விரயங்கள் அதிகரிக்கலாங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது. சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்த்தோம்னா, இந்த காலகட்டங்களில் பிரதோஷ வழிபாடு உங்களுக்கு பெருமையை சேர்க்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது.